கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் திருப்பிரசங்கங்கள் செய்யும் போது அவர்களை எல்லாரும் கேலி செய்வது உண்டா? பாவிகளே என்று அழைக்கும் புண்ணியவான்கள் வந்துவிட்டார்கள் என்பார்களாம். தேவ ஜனமே, ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து சொல்லுகிறது, பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று. ஆம் தேவ ஜனமே, அப்போஸ்தலனாகிய பவுல் மிகுந்த அன்போடும் மனதுருக்கத்தோடும் கூறுகிறார். அதிலும் பாவிகளில் பிரதான பாவி நான் என்று அவர் தன்னை குறித்தும் சொல்லுகிறார். பல வருடங்களுக்கு முன்பு திருவண்ணாமலையில் துரைசாமி என்ற ஒரு பிரசங்கியார் இருந்தார். அவர் ஒரு முறை தெரு பிரசங்கம் செய்யும் போது ஒருவன் கோபம் கொண்டு அவருக்கு பின்னால் ஒளிந்து வந்து தனிமையான ஒரு இடத்தில் அவரை பிடித்து ஒரு சாக்கு மூட்டையிலே போட்டு கட்டினான். இரவு அந்த மூட்டையை படகிலே ஏற்றி ஏரியில் ஆழ்த்தி விட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டான். அந்த பிரசங்கியார் சரி கடைசி வரையிலும் பிரசங்கித்துக் கொண்டே மரிப்பது என்று தீர்மானத்திற்கு வந்தார். சாக்கு மூட்டைக்குள்ளிருந்து மிகவும் சத்தமாய் பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி சத்தமாய் விடாமல் பேச ஆரம்பித்தார். இரவிலே சினிமா பார்த்துவிட்டு அந்த பக்கமாய் வந்த சிலர் சாக்கு மூட்டைக்குள்ளிருந்து சத்தம் வருகிறதை கேட்டு நிறுத்தி சாக்கு மூட்டையை திறந்தார்கள். உள்ளே இருந்து பிரசங்கியார் குதித்து வெளியே வந்தார். தூக்கி கொண்டு வந்தவனோ ஓட்டம் பிடித்தான். பிரசங்கியார் எழுந்து நின்று, பாருங்கள், என்னை மூட்டை கட்டி ஏரியில் ஆழ்த்தும்படி அவன் புறப்பட்டு வந்தான், நீங்களோ என்னை காப்பாற்றினீர்கள். அதுபோல சாத்தான் பாவங்களை செய்கிற மனுஷனை மூட்டை கட்டி பாதாளத்தின் அக்கினி கடலுக்குள்ளே அமிழ்த்தும்படி செல்லுகிறான். ஆனால் பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று ஒரு பெரிய பிரசங்கமும் செய்தார். தேவ ஜனமே, அவருடைய வைராக்கியத்தை பாருங்கள். பாவியா இருந்த அவரை தேவன் ரட்சித்தார் என்று சொல்லி அநேகருக்கு பிரசங்கித்தாரே. இன்றைக்கு நம்மையும் ஆண்டவர் ரட்சித்திருக்கிறாரே. பாவிகளாய் இருந்த நம்மை, பரிசுத்தம் இல்லாமல் வாழ்ந்த நம்மை, பாவ சேற்றில் இருந்த நம்மை தூக்கி எடுத்து அவருடைய இரத்தத்தினால் கழுவி நம்மை மீட்டு பாதாளத்திற்கு போக வேண்டிய நம்மை பரலோகத்திற்கு கொண்டு போகவும் அங்கே நமக்காக அநேக காரியங்களை ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறாரே. அவ்வளவு நல்ல தகப்பனுக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் பாவியாய் இருக்கையில் அவர் நமக்காக மரித்ததினால் அவருடைய அன்பு நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட போது நாம் அவரை ஏற்றுக்கொண்டோமே. அதே போல் ஆண்டவர் யார் என்று தெரியாமல் இன்னும் பாவத்தில் ஜீவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவருடைய அன்பை சொல்லுவது நம்முடைய கடமை அல்லவா? நாம் அப்படி செய்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, பாவிகளை ரட்சிக்கவே ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார்.
அவருடைய முதல் வருகையில் அநேகர் அவருக்கு முன்பாக திருப்பப்பட்டார்கள். அவருடைய இரண்டாம் வருகையும் மிக மிக சீக்கிரமாயிருக்கிறது. அதற்குள்ளாய் நாம் இந்திய தேசத்தை, நாம் வாழுகிற பட்டணத்தை ஆண்டவருக்காக ஆதாயம் செய்வோம் என்ற தீர்மானத்தோடு பாவிகளை இரட்சிக்க ஆண்டவர் வந்தார் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லும் போது மற்றவர்கள் ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்க ஏதுவாயிருக்கும். ஆகவே இந்த வார்த்தையை விட்டு விடாதிருங்கள். பாவியாயிருந்த நம்மை ரட்சித்ததற்காக நன்றி சொல்லுங்கள். இன்னும் பாவத்தில் ஜீவித்துக் கொண்டிருப்பவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜெபியுங்கள். இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.